வணக்கம். செல்வகுமாரின் விவசாயிகள் பொதுமக்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விரிவான வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜூன் 9 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வினாக்கள். அதாவது கோயமுத்தூர், திருப்பூர் மாவட்டங்களில் தேங்காய் வெட்டி கொப்பரைக்கு உலர்த்த போடலாமா? அடுத்தபடியாக மஞ்சள் நடவு பணி ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மஞ்சளை நடவு பணியை பாதிக்கும் அளவிற்கு மழைப்பொழிவு இருக்குமா? அன்னூர், ஈரோடு பகுதிகளில் காற்று இருக்குமா? காற்று பகுதிகளுக்கு மழை எப்படி இருக்கும்? தென் மாவட்டங்களுக்கு மழை எப்படி இருக்கும்? பல்வேறு விவசாய பணிகள் தொடங்கி ஒரு வாரமாக வெயில் அதிகரித்திருக்கிற நிலையில விவசாய பணி சற்று தொய்வடைந்திருக்கிறது. மீண்டும் எப்பொழுது தீவிர மழை? அதே போல அறுவடை பணி தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றிலிருந்து 16ஆம் தேதி வரை மழை இருக்கும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். இன்று ஒரு நாளில் அறுவடை செய்துவிட முடியாது. அறுவடை செய்தாலும் வைக்கோலை மீட்டெடுக்க முடியாது. 16ஆம் தேதி அறுவடை செய்யலாமா? அதுவரை மழைப்பொழிவு ஏதேனும் பாதிப்பை ஏற்படுத்துமா? விளை தானியங்களை நெற்பயிர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா என்ற ஒரு கேள்வி. மேலும் பல கேள்விகள் அனைத்திற்கும் இணைந்த ஒரு அறிக்கையாக இதை சமர்ப்பிக்கிறேன். அதாவது தற்பொழுது வெப்பச்சலன இடிமழை பொழிவு, வடமேற்கு திசையிலிருந்து வெப்ப நீராவி தமிழ்நாட்டுக்குள் நுழைய, மேற்கு திசை காற்று குளிர்விக்க, கிழக்கு திசை காற்று எதிர்த்து தேக்கி மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. இது நேற்றைக்கு கடலூருக்கு வடக்கே என்று உறுதியாக அறிவித்திருந்தோம். கடலூருக்கு வடக்கே உறுதியாக பெய்துவிட்டது. கிருஷ்ணகிரி, தருமபுரி எதிர்பார்த்தோம். அதையும் தாண்டி மேட்டூருக்கும் 7 சென்டிமீட்டர் மழை பொழிந்து விட்டது. இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களுக்கும் சேர்த்து பொழியும். மேலும் தென் மாவட்டங்கள் ஒரு சில இடங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களுக்கும் பொழிய போகிறது. எல்லா மழையும் மாலை இரவு தான். இன்றைக்கு மேற்கே தொடங்கும் மழை மாலையில மத்திய உள் மாவட்டங்கள் வந்து வங்கக்கடலோரம் பின் மாலை முன்னிரவிலும் நள்ளிரவு அதிகாலையிலும் கொடுக்கும். தினசரி வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்திற்கு உண்டு, டெல்டாவிற்கும் உண்டு.
இந்த மழை கொப்பரை தேங்காய் வெட்டி போடுறதுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, மாலையில் மழை வரும், கொப்பரை வெட்டி போடலாம். ஆனால் மதியத்திற்கு மேலே மூடி பாதுகாக்கணும். தினசரி முற்பகல்ல நீங்க காய வைக்கலாம், மதியம் மூடி பாதுகாக்கணும். பாலக்காட்டு கணவாயில் 10ஆம் தேதிக்கு மேலே சாரல் வரும், மேகமூட்ட வானிலை இருக்கும். அதை நீங்கள் கவனத்தில் கொண்டு காய வைக்கணும். ஆனால் பாலக்காட்டு கணவாயில் வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும், சாரலும் இருக்கும். 12க்கு மேல் தான் தீவிர மழை இருக்கும், சாரல் மழை. 13, 14, 15 சாரல் இருக்கும். பாக்கி எல்லாமே மாலை இரவு மழை தான். எல்லா மாவட்டங்களுக்கும் மாலை இரவு மதியத்திற்கு மேலே தான் மழை தொடங்கும். காலையில் தெளிவாக இருக்கும். ஒருவேளை சில இடங்கள்ல அதிகாலை மழை பொழிந்தால் காலையில் கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்கும், அதுவும் தெளிவடைஞ்சிரும் 8, 9, 10, 11 மணிக்குள்ள. மீண்டும் தெளிவடைந்த இடத்துக்கு மாலை தான் வரும் மழை, இரவு தான் வரும் மழை. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தான் மதியம் தொடங்கும். மேற்கு மாவட்டங்களில் உள் மாவட்டங்களில் மாலை தொடங்கும். கடலோரம் பின் மாலை, முன்னிரவு, நள்ளிரவு, அதிகாலையில் வரும். அப்போ இந்த அறிக்கை வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே பதிலாக கிடைத்திருக்கும். அப்போ உலர்த்தலாமா? மாலை இரவு மழைதானே, அப்போ முற்பகல் அறுவடை செய்யலாம். நனைக்காமல் இருந்தால் முற்பகல் அறுவடை செய்யலாம். நனைத்து விட்டால் செய்யாதீங்க. அவ்வளத்தையும் கொட்டி காய வைப்பதற்கு உலர்த்துவதற்கு வாய்ப்பு அமையுமா என்பதையும் பார்த்து கொள்ளணும். இடம் வேண்டுமல்லவா, வசதி வேண்டுமல்லவா, களங்கள் வேண்டுமல்லவா, பார்த்து கொள்ளணும். தானியத்தில் அப்படி இருந்தால் காய்ந்துடும். அதே நேரத்தில் மழை தினசரி இரவு வரும், கொஞ்சம் காற்று இருக்கும், அது நெல் தானியங்களை சாய்க்கலாம் லேசா. ஏன் காற்று வருதுன்னா இவ்வளவு நாளாக வெயில் அடிச்சிட்டு இருக்கு. வெயில் அடித்து மழை வந்தாலே காற்று லேசாகி மேலெழுந்திருக்கு. அப்ப மேலெழுந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக காற்று வரும். வெயிலுக்கு பின் மழை வந்தாலே அது காற்றுடன் தான் இருக்கும். காற்று வந்து அப்புறம் இடிமின்னல் மழை பொழிவாகத்தான் கொடுக்கும். அதனால லேசான ஒரு காற்றுடன் மழை இருக்கும். பொதுவாகவே கடந்த ஒரு வருடமாகவே மழை வந்தாலே காற்றும் வருகிறது, நீங்கள் பார்க்கணும். காரணம் என்னன்னா, கடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள், கடலில் ஏற்பட்ட மாற்றத்தோடு இணைந்து வளிமண்டலத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள், இவை எல்லாமே காற்றை ஈர்க்கிறது. குறைந்த அழுத்தத்திற்கு காற்றை வேகமாக ஈர்க்கிறது. மழையாக உருவாவது வேகமாக அந்த காற்று குறைந்த அழுத்த பகுதியை நோக்கி பயணிக்கிறது. தரைப்பகுதிகளையும் குறைந்த அழுத்தம் ஏற்படுகிறது. இதை நோக்கி பயணிக்கும் பொழுது இந்த காற்று இருக்கத்தான் செய்யும். அதனால முதிராத நெல் தானியங்களை அறுவடை பண்ணிட வேண்டாம். 16ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை இடைவெளி கிடைக்கப் போகிறது. அந்த இடைவெளியை பயன்படுத்தி நீங்கள் அறுவடை செய்யலாம்.
ஆனால் அதற்கு முன் கொஞ்சம் கனமாக இருக்கிறது மழை. ஆனால் தினசரி வட உள் மாவட்டங்களில் கனமழை காத்திருக்கு. கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோர அனைத்து வட உள் மாவட்டம் வடகடலோரத்திற்கும் கேரள எல்லையோரத்திற்கும் கனமழை இருக்கு. டெல்டா அடுத்த இடத்தை பிடிக்கும், மத்திய உள் மாவட்டங்கள் அடுத்தடுத்து பிடிக்கும், தென் மாவட்டம் அடுத்தடுத்து பிடித்தாலும் மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டம் தென் மாவட்டங்களில் முதலிடம் பிடிக்கும். தென் மாவட்டங்களில் முதலிடம் பிடிக்கும். புரியுதுங்களா? இதுதான் நம்முடைய அறிக்கை. அதனால இவையெல்லாம் கவனத்தில் கொண்டு நீங்கள் எல்லா பணியும் செய்யணும். மஞ்சள் அறுவடையை பாதிக்குமா ஈரோடு மஞ்சள் நடவு பணியை பாதிக்குமான்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் வடக்கு ஈரோடு வடக்கு பகுதியில் நல்ல ஒரு அழுத்தமான மழையெல்லாம் இருக்கும். விரைந்து நடவு பணியை முடிங்க. நாளையிலிருந்து 16ஆம் தேதி வரை ஈரோட்டில் மழை இருக்கு. எல்லா மாவட்டங்களுக்கும் இன்றிலிருந்தே இருக்கு. ஈரோட்டில் நாளையிலிருந்து கனமழை இருக்கு. இன்றைக்கே கனமழை இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒதுக்கி ஒதுக்கி ஏற்ற இறக்கத்துடன் தான் இருக்கும். ஒரு எல்லாம் பரவலாக கனமழை இருக்காது. ஒரு இடத்துல மிதமான மழை, ஒரு இடத்துல லேசான மழை, ஒரு இடத்துல கனமழை, ஒரு இடத்துல சற்று கனமழை எல்லாமே இருக்கும். ஆகவே அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் யோசனைக்கு விட்டு விடுகிறேன். தென் மாவட்டங்கள் மழைப்பிடிப்பை பொறுத்த வரைக்கும் காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் வரக்கூடிய நாட்களில் மழை உண்டு. வட மாவட்டங்களை ஒப்பிடும் பொழுது தென் மாவட்டங்களுக்கு குறைவு, தென் மாவட்டங்களையும் காற்று பகுதிக்கு குறைவு. குறைவு என்றாலும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் தூத்துக்குடிக்கு சராசரி மழையே 3 மாதமும் சேர்த்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் சேர்த்து சராசரியே 3 சென்டிமீட்டர் தான் பெய்யும். அந்த மழையும் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் பெஞ்சிடும் அதிகபட்சமாக. பாக்கி எல்லாம் சராசரியை கூட்டும். இப்படித்தான் இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு கடலோரத்திற்கும் தூத்துக்குடிக்கும் கூட கொடுக்கும். இன்றைக்கு அதிகாலை கூட தூத்துக்குடியை ஒட்டி மழை விளாத்திக்குளம் அருகே மழை பொழிந்திருக்கும். இப்பொழுது சற்று முன் கூட மழை பொழிந்து கொண்டிருக்கும். இப்பையும் பொழியும் அந்த இடத்துல. இதேபோல் மழை இருக்கிறது. பெரிய அளவிலே கொட்டி தீர்த்து பெரிய அளவிலே பாதிக்கும் மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கு இல்லை. ஆனால் மழை ஈரப்படுத்தி கொண்டே இருக்கும் அவ்வப்பொழுது. மேற்கு தொடர்ச்சி மலைக்கு நாளையிலிருந்து தீவிரம் என்பது 12ஆம் தேதியிலிருந்து, டெல்டாவிற்கு இன்றிலிருந்து அனைத்து வட உள் மாவட்டங்கள் தினசரி மாலை இரவு கனமழை என்பதையும், கர்நாடகா ஆந்திர எல்லையோரம் அதை விட கூடுதலாக தெற்கு கர்நாடகா, தெற்கு ஆந்திரா வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸ் இணைந்திருங்கள். நன்றி.